அமெரிக்காவில் வசிக்கும் பாகிஸ்தான் பெண் ஒருவர் தனக்கு விவாகரத்து கிடைத்ததால் அதன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த பார்ட்டி வைத்து கொண்டாடியுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தற்போது இந்த கொண்டாட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி உள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அமெரிக்காவில் வசித்து வரும் பெண் ஒருவருக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னர் விவாகரத்து கிடைத்துள்ளது. இதனை அடுத்து தனக்கு விவாகரத்து கிடைத்ததை கொண்டாட அவர் முடிவு செய்தார். அதன் பின்னர் இந்த பெண் தனது நண்பர்கள் தோழிகளுடன் அவர் ஹோட்டல் ஒன்றில் மிகப்பெரிய அளவில் பார்ட்டி வைத்து தனது மகிழ்ச்சியை மிக சிறப்பாக கொண்டாடியுள்ளார். இந்த நிலையில் அவர் மேடையில் ஏறி நின்று பாடலுக்கு நடனமாடியும் பாடல்களை பாடியும் கொண்டாடினார். அவரது கொண்டாட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. அவர் யாரென்ற விவரம் இதுவரை தெரியவில்லை. விவாகரத்து பெற்றதற்கான காரணமும் தெரிவிக்கவில்லை. இதேவேளை வெளியான இவரின் வீடியோவை பார்த்த பலர் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததும் தமது கருத்துக்களையும் வெளியிட்டு வருகின்றனர்.